ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, ஜடப்பொருளும் என்னை போல ஒரு விஷயம்னு சொல்லி ஒப்பிட்டு சொன்னீங்க.
கட்டாயம்.
அது நீங்க எப்படி சொன்னீங்கன்னு சொல்லி நிறைய பேருக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு இருக்கு.
ம்
ஆனா நீங்க அந்த ஜடப்பொருளை நீங்க உங்களோட ஒப்பிட்டு ரொம்ப உயர்வா பார்த்து சொல்லியிருக்கீங்க.
கட்டாயம்.
நீங்க தாழ்வா பார்த்து அந்த மாதிரி இல்ல, நீங்க ரொம்ப அத உயர்ந்து பார்த்தனால அதை உங்களை சொல்ல முடிஞ்சது.
எந்த ஒரு பொருளையுமா எவ்வளவு உயர்வா பாக்குறேன், உயர்வா பாக்குறேன்னு ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, எது கொடுத்தாலும் எதை நம்ம பிறர் கொடுத்தாலும் நமக்கு வரப்போகுதுன்னு நான் சொன்னேன், உண்மைதானே?
கண்டிப்பா. ஆமா.
இப்போ இதேதான். இப்போ நான் பிற ஒரு பொருளை நான் உயர்வா பாக்குறேன், அப்ப அதுக்கு நான் ஒரு விஷயத்த கொடுக்குறேன், சிறப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த அதுக்கு நான் கொடுக்குறேன், நீ உயர்வு அப்படின்ற விஷயத்த அதுக்கு நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னா இப்ப இதை நான் கொடுக்கறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது?
ம்.
அதே விஷயம் திருப்பி கொடுக்க போகுது. நீ எவ்வளவு உயர்வு தெரியுமா உனக்கு, நீ எவ்வளவு சிறப்பு தெரியுமா உனக்கு, அதை கொடுத்ததுனால அதை உணர்ந்ததுனால என்கிட்ட இப்ப அந்த அறிவு வந்தது. இப்ப என்னோட சிறப்பு என்னன்னு எனக்கு வெளிப்படுத்துது. புரியுதா சொல்றது? நான் எவ்வளவு பெருசுன்றது எனக்குள்ள புரியுறது.
கட்டாயமா.
அதோட வெளிப்பாடு தான் எல்லா பொருளையும் உயிருக்குதுன்னு நான் பேசுறதுக்கு காரணம்.
அற்புதங்க.
புரிஞ்சுதா?
உண்மை.
வேற ஒண்ணுமே இல்லை. இது நம்ம எல்லாருக்கும் சாத்தியப்படும். நம்ம உன்னை சிறப்பு, உன் உயர்வுங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது உன் உயர்வும் உன் சிறப்பும் வெளிப்படுறதுக்கான சோர்ஸை அந்த சொன்ன சொல்லி திரும்பி ரிட்டர்ன்ல கொடுக்கும். இதுதான் நடக்குதுங்க நீங்க. ஏன்னா அன்புன்னு சொன்னா கருணைன்னு சொன்னா எல்லாத்தையும் ஒருமையில பார்க்கணும், ஒன்னா பார்க்கணும், எல்லாத்தையும் நீயா பார்க்கணும். அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஒரு பொருளுக்குள்ள வெளிப்படுற அறிவும் அனுபவமும் ஆற்றலும் உங்களால எடுத்து யூஸ் பண்ணிக்க உங்களால முடியும். அந்த தகுதி அப்பதான் உங்களுக்கு எந்த வார்த்தை நீ சொன்னியோ அதனால் உனக்கு வழங்கப்பட்டிருக்குது, அதனால் உன் திரைகள் நீங்கப்பட்டிருக்குது, அதனால உங்களுக்குள்ள அறிவு விளக்கப்படுது.
அற்புதம்.
வேற ஒண்ணுமே இல்லை.
உண்மைங்க.
அறிவு நிலை தெளிந்தவருக்கு உயிரிறக்கமே கடல் வழிபாடு. இப்ப நான் பண்றது கடல் வழிபாடு. இப்ப நான் அந்த கடல் வழிபாடுன்றது நான் எல்லா உயிரையும் உயிர்வா பார்க்கிறேன், எல்லா உயிருக்கும் உணவு வைக்கிறேன், நீர் வைக்கிறேன், தண்ணி வைக்கிறேன். இப்ப என்னோட ஒரு நாயும் நானும் ஒண்ணுன்னு சொல்லுவேன்.
ஆமா.
இப்ப நீங்க நாயை பாருங்கப்பா, நான் தெரியுமான்னு. இந்த வார்த்தை எதுக்கான வார்த்தை? நானே இங்க எல்லாமாவும் இருக்கிறேன். இதை உணர்ந்ததுனால இந்த வார்த்தையை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்ப அவங்களும் நானும் ஒண்ணு. ஆமா, என்ன சந்தேகம்? புரியற கூட சந்தேகம் இல்லை. இப்போ இந்த எண்ணம் என்ன பண்ணுது? அவங்கள உயர்வாகுது. அப்போ என்னோட உயர்வு என்னன்னு எனக்கு அந்த சொல்லு திரும்பி கொடுக்கும் போது உன்னோட உயர்வு தெரியுமா, எனக்குள்ள அந்த உயர்வை காட்டுது. இப்ப நான் அது ஒண்ணுன்னு சொல்லிட்டேனே, இதுவே அது கொடுத்தது. முதல்ல அவங்களுக்கு உணவு கொடுக்க உணவு கொடுக்கும் போது அதுல இருந்து ஏற்பட்ட ஒரு அறிவு வெளிப்பாடு இது. நீ நானும் ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு அறிவு கட்சிது. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இது வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன நாய் நீ ஏய், ஒரு உயிர், அந்த உடலும் அந்த உயிரும் சேர்ந்து ஒரு பொருள் நாயா இருக்குது. இப்ப நான் இங்க மனிதனாக உயிர் இருக்குது, நானும் அதை ஒண்ணுன்ற ஒரு அறிவை பெற்றிருந்தாரா? எப்ப நான் எவ்வளவு பெரிய விஷயம் இது. இதானே அறிவு, இதானே அனுபவம்.
கட்டாயமாங்க.
ஒரு உயிர் ஒன்னு உயிரை ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய தகுதி எனக்குள்ள வரணும். அப்பா நான் எவ்வளவு பெரிய கொடுக்க, எவ்வளவு பெரிய ஒரு கொடையாளி நான், எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பண்ணிருக்கிறேன் நான். இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதை லைவா உணர்ந்துருக்கிறேன். இது காரணம் அவங்களுக்கு உணவு வைக்கும் போது, நீர் வைக்கும் போது, அந்த உயிர் வழியில அவசரப்பட்டு அதை பாட்டு வருத்தப்படும் போது எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் வெளிப்பாடு நானும் வந்து ஒண்ணுதான். அது எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அது லைவா உணர்ந்தேன் நான்.
இது எப்போ வந்தது? பிற உயிருக்கு உன்னை கொடுக்கணும்னு நான் ஆசைப்படும் போது உணவு கொடுத்தேன், நீர் கொடுத்தேன், அதுக்கப்புறம் அதோட உயர்வு தன்மை அது எனக்கு கொடுத்தது. அதனால இப்ப அதை நான் உயர்வுன்னு நான் பாக்குறேன். ஆக மொத்தம் அது கொடுத்துதான் நானே பாக்குறேன். உண்மைதான், இது எனக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, அதனால நான் பேசுறேன்.
உண்மை
மீதி பேர் பேசணுமா தெரியல, கொடுக்கப்படலை, அதுக்கான சூழல் அமையல, அதனால பேசுறேன். வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நான் பேசுறேன்னா இதை ஒரே ஆச்சரியம்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குதே, இதை பார்த்து நீங்க பெருமை பண்ணணும், இதே போல நம்மளும் சேர்ந்து பெறணும்னு நினைக்கணும். சரி, நம்மளுக்கெல்லாம் முடியலன்னு யாரும் நினைக்க தேவையில்ல. இது கிடைச்சிக்குது, இதை இயற்கையா கொடுத்து நான் செஞ்சு அந்த அறிவு பெற்றுக்கிறேன். இதை நான் உங்களால எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க எல்லாரும் அதே போல ஒரு உயிருக்கு உணவு வைக்கிறதோ, நீர் வைக்கிறதோ, அதை அன்பா பாக்குறதோ, பிற உயிருக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தை நீங்க வளர்த்துக்கிறதோ, இதே குணத்தை உங்களுக்கு கொடுக்கும். உண்மைதானே? ஒரு ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதுன்னு என்னால பேச முடியுதுன்னா உணர்ந்து இருக்கிறேன், நூறு பூர்வமா உணர்ந்திருக்கிறேன், அதனால நான் அதை பேச முடியுது.
உண்மைதாங்க.
காரணம், கொடுக்கணுன்ற குணம் வந்ததால் அது கொடுத்துருக்கிறேன். அதனால அதுவும் நானும் ஒண்ணுன்ற ஒரு குணத்தை அது எனக்கு கொடுத்தது. ஏன்னா அதை நான் உயர்வா பார்த்தேன். அதை கொடுக்க முடிய குணமே என்ன அதுவும் நானும் ஒண்ணுன்றதை காட்டுச்சு. அதனால நான் அது ஒண்ணுதான்றத உயர்வோட நான் பார்க்க ஆரம்பிச்சேன். எனக்கு மேல உயர்வுப்பா அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சேன். அந்த உயர்வுனாலே எனக்குள்ள இந்த எல்லா பொருளுக்குள்ளயுமே இறைவன் நீக்கமற நிறைஞ்சிருக்கான்னு எல்லாரும் சொல்றாங்க. அதை நான் லைவா உணர்ந்திருக்கிறேன்.
இதுதான் முழுமையான உணர்வு.
ஏன் இது எல்லாருக்குமே சாத்தியம். அன்புடையவர் அனைவருக்குமே இது சாத்தியமான விஷயம். ஆனா அந்த அன்புக்குள்ள எந்த அளவுக்கு நீங்க ஆழ்ந்து போறீங்க, அந்த அன்புக்குள்ள போய் அந்த ஒருமை குணம் எந்த அளவுல இருக்குது, நான் என்ற ஒரு எண்ணம் அந்த எந்த அளவுக்கு உணர்வு வெளிப்படுது, அதோட வெளிப்பாடு இந்த பேரறிவு வரத்துக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எப்ப கொடுக்கணும் நான் சொல்ல, ஒரு பொருளை உயர்வா பார், பெருசா பார், அதை பார்த்து பெரிய மகிழ்ச்சியா பார், அதை பார்த்து வியப்பா பார். அதை நீ அப்படி பார்க்க பார்க்க இந்த தன்மை எல்லாமே உன்ன ஒண்ணு வியப்பா பார்க்க வச்சிடும்.
கட்டாயமா.
இப்ப என்ன வியப்பா பாக்குறாங்க நிறைய பேர்.
எப்படி இந்த மாதிரி பேச முடியுதுன்னு
காரணம் என்ன? நான் வியப்பா பார்த்ததுனால என்ன உயர்வா பாக்குறாங்க, உன்னை உயர்வா பார்த்ததுனால. புரியுதுங்களா?
புரியுது.
கொடுக்கணுன்ற குணம் எனக்குள்ள அதிகமாச்சு நான் கொடுத்துருக்கிறேன். இப்ப எனக்கு ஏற்கனவே எல்லாரும் எனக்கு எனக்கு ஒரு பொருளை கொடுக்குறாங்க. சொல்ல எல்லாமே பாருங்க, நான் என்னத்தை செஞ்சனோ அது அப்படியே ரிவெஞ்சா வந்து வேற ஒண்ணுமே வரல. இதுவும் சொல்றேன், எது செய்தாலும் அது உனக்கானதுதான். உண்மைதானே? இப்ப இதை கொடுக்க கொடுக்க எனக்குள்ள இப்போ பேர் அறிவு வருது. ஜட பொருளுக்கிட்ட எல்லாம் உயிர் இருக்குதுப்பா, அது எப்படி உயிர் இருக்குது, எப்படி அது உணர்வு இருக்குது, என்னால எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு சூழல், ஒரு அறிவும் ஒரு அனுபவம் வந்தது. எதனால? ஒண்ணு உயர்வா பார்த்ததுனால. இங்க நம்ம எல்லாரோட குணங்கள் எப்படின்னா, நாய் நாய் அதை பறவை அத எல்லாமே மனிதனுக்கு எல்லாமே ஒரு ஒரு படி கீழே தான். உண்மைதானே? இந்த எண்ணம் வந்து நீ உனக்கு என்னத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற?
உண்மைதாமா.
ஒண்ணுமே கொடுக்காது. உடனே ஒன்னே கீழே பார்க்க சொல்லி, உன்னை வெறுப்பா பார்க்க சொல்லி, உன்னை சிறுமியா பார்க்க சொல்லி, உன்னை துஷ்டமா பார்க்க சொல்லி, இதுதான் உனக்கு அது கொடுக்கும். வேற எதுவுமே கொடுக்க முடியாது. அதனால என்ன கொடுக்க முடியாது?
கட்டாயமா.
அதனால அன்பு கொடுக்க முடியுமா? நீ நீ நினைச்சதுனால கொடுக்க முடியாது.
இல்ல.
அதுவே எல்லாத்தையுமே, அது ஒரு உயிர், அது ஒரு உடல், அதுக்குள்ள ஒரு அசைவு, அதுக்கு ஒரு குடும்பம், அதுக்குள்ளேயும் வலி. உண்மைதானே? அப்படி நீங்க சிந்திச்சுன்னு போகும்போது மட்டும்தான் உனக்குள்ள அந்த இதெல்லாமே உனக்குள்ள இருக்குது. உயிர் இருக்குது, உடல் இருக்குது, உணர்வு இருக்குது. அப்படி இருக்கிறதையாவது உணர்வு அறிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி சிந்திக்கும் போதாவது இப்ப நீ இப்படி சிந்திச்சீங்கன்னா தான் இப்ப நம்ம சொல்றோம், இது துஷ்ட விலங்குங்க, இது பூச்சிங்க, இது பாம்புங்க, இது பல்லிங்க, இது பூராங்க, இது நாய்ங்க, இதெல்லாம் நம்ம அருவருக்கத்தக்க அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம உயர்வாகவும் இங்க எல்லாமே தாழ்வாகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது உண்மையில வேறு சொல்றதா இதுவும் எப்படி நம்ம லெப்ட் ரைட் ஹேண்ட ஏற்ற தாழ்வா பார்த்தோமோ அதே மாதிரிதான் நம்ம எல்லாரும் உயிர் எல்லாம் சொல்லுவோம்.
கட்டாயமாங்க,
ஆனா அது எல்லாம் நம்மளுக்கு அது ரொம்ப மேலங்க அப்படின்னு என்ன இருக்குது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிதான் நம்ம பழக்கமா வந்துட்டு இருக்கிறோம். பழக்க தோஷத்தின் வெளிப்பாடு. இப்போ ஒரு எலி இருக்குது, எலி எலியும் நானும் ஒண்ணா, எலி மலத்தை சாப்பிட நான், நம்ம சாப்பிடுறதும் மலம்தான், எலி சாப்பிடுறதும் மலம்தான். அது தகுதிக்கு அது உணவு, உன் தகுதிக்கு இது உணவு. புரிஞ்சு போச்சா? இப்ப உன் தகுதிக்கு இது உணவுன்னு சொன்னேன், ஒரு பழத்தை உணவுன்னு சொன்னேன், அது தகுதிக்கு ஒரு மலத்தை உணவுன்னு நான் சொன்னேன். அப்ப அது உணவுன்னு தான் சொல்லிக்குது. அப்ப அதுக்கு அது உணவுன்னா அது சிறந்த விஷயம். உனக்கு இந்த பழ உணவுன்னா உனக்கு இது சிறந்த விஷயம், அவ்வளவுதான். வேற எந்த ஒரு இல்லை. நான் என்ன தெரியணுன்றதுக்கோசரம் சொல்றேன்.
கட்டாயமா.
இது ஒண்ணுமே பாருங்க, ஒரு மரம், ஒரு பூமி இருக்குது, ஒரு பூமியில மரம் இருக்குது, அந்த மரத்துல ஒரு பழம் அழுகுது, அந்த பழம் கீழே விழுது. இப்ப அந்த மரம் என்ன, அந்த மரத்துல வந்து ஒரு பழம் என்ன, அதோட மலம். உண்மைதானே? அதை பறிச்சு நீ சாப்பிட்ட, உனக்குள்ள வந்தது மலம், அதை சாப்பிட்டு அது உடலை வளர்த்து அது போறது மலம். இதுதான் நடக்குது இங்க. இப்போ இந்த சைக்கிள் தான் இங்க போயின்னு இருக்குது. இதுல என்னன்னா இந்த ஒருமையான குணத்தை தான் நீங்க வளர்த்துக்கணும். இங்க ஒண்ணு கீழே இருந்தோ ஒண்ணு மேல இருந்தோ நீங்க அப்படி பாக்குறதுனால தான் உங்களுக்குள்ள ஏன்னா ஏன்னா நம்மகிட்ட வந்து ஒருமை குணம் தான் மெயின். இருக்கிறதுலே ஒரு பெரிய குணம். வள்ளல் பெருமாள் போட்டுருந்தார், ஒருமை எங்க விளங்குதோ அங்கே ஜீவகாரணி விளங்குன்னு போட்டு. இந்த ஒருமைக்கான அர்த்தம் தான் யாருக்கும் புரியல. நான் இதுக்குள்ள வரத்துக்கு இந்த ஒருமை குணம் என்கிட்ட இருந்தது, அது எனக்கு தெரியும். ஆனா அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நான் ஊன்றி பார்ப்பேன். ஒரு மரம் காஞ்சி போச்சுனாலே நல்லா போய் தொட்டு பார்ப்பேன், பார்த்து எவ்வளவு ஒரு இதுல. நம்ம வேலை செஞ்ச கம்பெனில எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வந்து இங்க மேக்சிமம் எல்லா கம்பெனிலும் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வந்து டைரக்டா நம்ம ஆர்ஓ பண்ணிலாம் வெளியே ஊற்ற மாட்டாங்க. ஏன்னா அது பெரிய காஸ்ட் ஆகும்னு சொல்லி மேக்சிமம் இடத்த ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்த வெளியே தண்ணியை ஊற்றுவாங்க. அது ஊற்ற கெமிக்கல் தண்ணி டேரக்டா ஊற்றக்கூடாது. ஊத்துனா இந்த பூமியும் பாலாவும் பூமி நீரும் பாலாவும் அங்க இருக்கிற ஜீவராசில இருந்து மரத்து எல்லாமே பாலாவும். இங்க அப்படிதான் விடுவாங்க. அந்த தண்ணி விடும்போது பாத்தீங்கன்னா பச்சை மரமா இருக்கும், அப்படியே இலை காஞ்சி போயிடும். இலை எப்படி காயினா வெயில் பட்டு கலர் மாறி அதுக்கப்புறம் காய்ஞ்சாதான் அது கரெக்டா ஒரு பழத்துல வந்து காயிற மாதிரி.
ம் இயற்கையான விஷயமா.
டைரக்டா ஒரு பச்சை இலை அப்படியே காய்ஞ்சது எப்படி இருக்கும், கை வச்சா நொறுங்கி கீழே விழுந்துரும். இவரை பார்க்கும்போது அப்பா இது என்னடா அவ்வளோ ஒரு கொடுமைடா. எப்படின்னா ஒரு மனிதனை அப்படியே நிக்க வச்சு எதுவுமே அவன் எரிஞ்சு போனா எப்படி ஆகும் அந்த மாதிரி கனெக்ட்.
உண்மைங்கய்யா,
நான் அந்த உணர்ந்துருக்கேன், நான் என்னால அதை ஃபீல் பண்ண முடியும். இது எவ்வளவு கொடுமை இல்லை இது. அடிக்கடி கோபம் வரும் எனக்கு, உங்களை போய் கேட்கணும்டா அப்படின்ற மாதிரி என்ன தோணும். கேட்க முடியாது, கேட்டாலும் அது பெரிய சொல்யூஷன் கிடைக்க போறது இல்லை. உண்மைதானே?
உண்மை.
இப்ப இந்த மாதிரியான ஒருமை குணம் தான் அதோட உண்மை. இப்ப நான்லாம் சிறிய வயசுல அனைத்துமான ஜீவராசி அடிச்சு கொண்டு இருக்கிறேன்.
என்னோட அந்த தெளிவு இல்லாதனால என்னைக்கு நான் எனக்குள்ள அந்த மாற்றம், அந்த மாற்றம் எப்படி நான் சொல்றது, ஒரு பதினெட்டு வயசு இந்த மாற்றம் வந்துச்சு. இந்த உயிர் யாரும் அடிக்கூடாது. ஒரு பதினெட்டு வயசுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாரும் கேட்பாங்க, நீ மட்டும் அடிச்சு வேண்டாம், இப்ப மட்டும் அடிக்கூடாதுன்னு பண்ணக்கூடாது, தெரியாம செஞ்சுட்டேன்டா அப்பா. இப்போ நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன், நீங்க செய்யக்கூடாது, அதுக்கு வலிக்குந்தான்னு நான் சொல்றேன். நான் செஞ்ச வயசை கம்பேர் பண்ணி பார்த்து நானும் போய் செய்வேன்னு சொன்னா, நானும் போய் ஆமா நீ அடிச்சு அது வரைக்கும் நீ அடி, இந்த வயசு வரைக்கும் அடி, அதுக்கப்புறம் மாறினா சொல்ல முடியும்.
கட்டாயமா இல்ல.
இப்போ நான் அந்த அந்த எண்ணம் வந்து அந்த ஒரு இருபது வயசுக்கு எல்லாமே அந்த எண்ணம் அதிகமாயிடுச்சு என்கிட்ட. நானாலே அந்த அப்புறம் எந்த உயிருமே நான் அடிச்சு போட மாட்டேன், யார் அடிச்சாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், யாரும் பண்ணக்கூடாது, ஒரு செடி எல்லாமே சொல்லியிருப்பேன். இது இல்லாதது உடம்புக்குள்ள ஒரு ஒருமை கூட ஒன்று இருக்குது. பட்டாம்பூச்சி பறந்து நாலு இடத்துல இறத்தனால அது ஒரு மாதிரியா இருக்கும், பசி தெரிஞ்சது பொழுது எங்கேயுமே எதுவுமே இல்லை போல அப்படின்ற குணங்கள் வரும் தானா. இதுதான் ஒருமை குணம். இந்த ஒருமை குணம் மேலவங்கவும் எனக்குள்ள அந்த பறவைகள் தண்ணி இல்லாம இறந்து போகுதுன்ற ஒரு சூழல் என் கண்ணெதிர்க்க தோன்றவும், நான் அதை பார்க்கவும், இந்த செயலை செய்யவும், இதுக்கு என்னோட உறுதுணையோட இந்த செயலை செய்யும் போது எனக்கு ஒரு பெரிய அறிவு. இந்த பேரறிவு இந்த இந்த செயலை செய்ய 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 என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே நானுன்ற ஒரு அறிவு வந்துச்சு, எல்லாத்தையும் உயர்வா பார்க்கக்கூடிய தன்மை வந்துச்சு. இப்ப இந்த எல்லாத்தையும் நான் உயர்வா பார்க்கறதுனாலேயே என்னோட உயர்வு கூடிக்கினே போச்சு. இப்ப நம்ம எல்லாருமே எல்லா உயிருமே எல்லா ஜீவராசியுமே எல்லா பொருளுமே எல்லாத்தையும் உயர்வா பார்க்கணும். ஒரு பன்னி இருக்குது, அதோட உயர்வுல என்ன குறை இருக்குது? இல்ல நம்ம குறையா பாக்குறீங்க, குறையா பார்த்து என்ன பண்ண போறேன்? உண்மைதானே?
தாழ்வு நோக்கி மட்டும்தான் போக முடியும்.
நீ நீ இப்ப குறைய ஒரு நாத்தம் அடிக்குது, சும்மா இருக்கு ஒரு நாத்தம் அடி, நாத்தத்தை நீ நாத்தம் நாத்தம் அவ்வளவுதான், அதுல வேற தன்மை கிடையாது. அதுக்கு நீ என்ன கண்டென்ட் வேணா கொடுக்கணும், எப்பா அது நாத்தம் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் அதுக்கு அதுக்கு மேல ரியாக்ஷன் கிடையாது. ஏன்னா அதுக்குள்ள என்ன அது வெளிப்படுது, மற்றபடி அதுல எந்த குறையோ நிறையோ எல்லாம் கிடையாது.
வாசனை நாத்தமும் ஒண்ணு.
ஆமா, ஒரு வாசனை, அது வந்து வாசனை, இது நாத்தம், அவ்வளவுதான். இதுக்கு ரியாக்ஷன் நீ காட்டும் போது மட்டும் என்ன பண்ணிட்ட, நாத்தத்துக்கு தூக்கி மேல வச்சுக்கிற, உன்னோட அசுத்தத்தை நீ அந்த வாசனையை மேல வச்சுக்கிற, நாத்தத்தை கீழே இறக்கி வைக்கிற. இது நீ கீழே இறக்கி வைக்கிறதா உன் பிரச்சனையே.
கட்டாயமா.
ஒரே இடத்துல வை, ஒன்னா பாரு, அதுதான் உனக்குள்ள ஒருமை குணத்தை வளர்க்கும். நீ யாருன்ற பெரிய புரிதலை கொடுக்கும். நீங்க நீ ஒண்ணுமே இல்லை, சாப்பிடும் போது அந்த பொருள் எவ்வளவு வாசனையா இருந்தது, எவ்வளவு சுவையா இருந்தது, நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் மலம் போனியா, ஏன் அவ்வளவு நாத்தமா இருந்தது?
உம் அதே விஷயம் தானே.
அதே தானே அது எப்படி வந்தது? ஏன்னா உனக்கு தேவையான முழுவதுமான சத்தை கொடுத்து அந்த சத்துல இருந்து மீதி பிரியப்பட்ட சத்து தான் அது.
கட்டாயமா.
இன்னொரு தெரியுமா, உன் சத் நீ எடுத்த பாரு, அது குறைவான சத்து, வெளியே வந்தது பாரு, அது அதிகமான சத்து.
உண்மைங்கய்யா.
ஏன்னா ஒரு பெரிய பிளான்ட்டுக்குள்ள போய் வெளியே வந்துக்குது, அது வரும்போது ஏற்கனவே இருக்கிறது என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு இது கொஞ்சம் கொடுக்கப்பட்டு மீதி பொருள் வெளியே வந்துப்பட்டது. அந்த மீதி பொருளோட மிச்சம் தான் இந்த பொருள். இப்ப இதுல வந்து நாட்டம் வீசத்துக்கு காரணம் அளவுக்கு மீறி சத்து நிறைஞ்சிருக்குது. சொல்ல புரியல? இப்ப சத்து நிறைஞ்ச ஒரு பொருள் இருந்தா நாத்தம் வரும். இப்ப அந்த சத்து நிறைஞ்ச ஒரு பொருள் நாத்தம் வர பொருளை நீங்க வந்து தாழ்வா பார்க்காதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அன்புன்னு நீங்க சொல்றதுக்கு அப்புறம் ஒருமைன்னு சொல்றதுக்கு அப்புறம் உயர்வு தாழ்வு ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க.
உம்
இந்த ஏற்றத்தாழ்வு பாக்குறதுனாலேயே ஒரு பொருளோட வலிமையும் அதோட தன்மையும் இழந்து போறீங்க. அதை இழந்து போறதுனால நீ பாக்குறதுல உன் தன்மை இழந்து போயிட்டு.
உன் தரம் என்ன, உன் தகுதி என்ன, உன் தன்மை என்ன, அது இழந்துட்டேன். ஏன்னா நீ சாப்பிட்ட ஒரு பொருள் போய் வெளியே வரும்போது மாற்றமானது. ஆக மொத்தம் ரெண்டு செயலுக்கும் காரணம் இந்த உடல் தான், உண்மைதானே? இப்ப இந்த உடல்ல சாப்பிட்டு வெளியே வந்த ஒரு பொருள் சாப்பிடும் போது சூப்பர் சொன்ன நீ வெளியே வந்த உடனே அது நாத்தம்னு சொல்லி அதை ஒதுக்கி வைக்காத.
உண்மைதாங்க.
ஏப்பா இந்த நாத்தம் இருக்கதான் செய்யும். இப்ப இந்த நாத்தன்றது தான் என் உடம்பு தேவையில்லாத எல்லாம் எடுத்து வெளியே வந்துருக்கு. அப்போ அந்த செயல் நடந்தது சிறந்த விஷயம். அப்ப அதுல இருந்து வர நாத்தமும் சிறந்ததா இருக்கும். ஏன்னா உள்ள இருந்து ஒரு அசுத்தத்தை வெளியே எடுத்து வந்துருது. அப்ப அந்த அசுத்தமான பொருள் எனக்கு வெளியே வந்துருக்குது, சும்மா வெளியே வந்துருது. அப்ப அந்த பொருள் வெளியே வந்துச்சு இல்லையா, அப்ப அதோட வெளிப்பாடு அதை காட்டத்தானே செய்யும். இப்ப அதை காட்டும் போது அதை ஏன் நான் தாழ்வா பார்க்கணும்? நீ தாழ்வா பாக்குற எண்ணத்தை மாத்திக்கணும். தாழ்வா பார்க்காத, எதையும் உயர்வா பாரு. ஒரே கம்பேரிசன் பாரு. இந்த கம்பேரிசன் நீ பாக்குறதுக்கு உயர்வா பாக்குறதுனால உனக்கு ஒன்னும் ஆக போறது இல்ல. உன் தன்மை அதீதமாக போகுது, உன்னோட வலிமை கூட போகுது, உன்னோட பலம் கூட போகுது, உன்னோட அன்போட தன்மை கூட போகுது, உன் ஒருமை குணம் வேற லெவலுக்கு போக போகுது. வேற ஒன்றும் ஆக போறது இதுல. இப்ப நீ அதை கம்பேர் பண்ணி பார்த்து நீ அதை ஒரு குடி சாப்பிடணும் நான் சொன்னேன் இல்லையே. அந்த கம்பேரிசன்ல என்ன குறைஞ்சு போற ஒரு எண்ணத்தால் நினைக்கிறது தான். அப்ப நினைக்கும் போது என்ன, அந்த ஒரு பொருளை நீ பாக்குற கண்ணோட்டத்தை மாத்திப்ப. அந்த ஸ்மெல்ல நீ வந்து ஒரு அருவருப்பா சிந்திக்க மாட்ட.
கட்டாயமா.
அதுவும் ஒரு ஸ்மெல். ஏன்னா இங்க எல்லாமே ஆராய்ச்சிக்குரிய பொருள். புரியுதுமா சொல்றது? எல்லாமே ஆராய்ச்சிக்குரிய பொருள். நீ ஒரு ஒரு பழத்தை ஆராய்ச்சி பண்ண, ஒரு மரத்தை ஆராய்ச்சி பண்ணி பாரு, இது பெரிய விஷயம் சொல்லிக் கொடுக்கும், பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒரு பழத்துக்குள்ள ஒரு அளவு தான் இருக்கும், இது இதுக்குள்ள எல்லாமே இருக்கும். அப்ப இதுக்குள்ள சிறந்த விஷயம் இருக்குது. அந்த சிறந்த விஷயத்துக்குள்ள இருந்து உனக்குள்ள சிறந்த அறிவு ஒருத்தன வாய்ப்பு இருக்குது. அது எப்போ வரும்னா நீ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதை உயர்வா பாரு, அதை சிறப்பாக பாரு. அப்படி பார்க்கும்போது அதுக்குள்ள இருந்து ஒரு, ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஆற்றல் வெளிப்படுது ஐயா. இங்க இங்க எல்லாத்துக்குள்ளயுமே பெரிய ஆற்றல் வெளிப்படுது.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த ஆற்றலை கண்ணால பார்க்க முடியும். அந்த ஆற்றலை நிமித்தமா தான் இப்ப நம்ம பேசின்னு இருக்கிறோம். இப்ப நான் பேசுற ஒரு வார்த்தையே வெளியே வருது, அந்த ஆற்றலோட கம்மியாகி தான் போகுது வெளியே. அப்போ நீ என்னவா அதோட உயர்வை நீ கொடுக்குறன்ற ஒரு ஆற்றல் வெளியே இருந்து அந்த ஆற்றல் அதுல இருந்து ரீபே ஆகி வெளியே வர ஆற்றலோட கனெக்ட் ஆகும் போது, இப்ப அந்த கனெக்ட் ஆகும்போது அதுல இருந்து வர ஆற்றலுக்கு இங்கிருந்து போற ஆற்றலும் அது உயர்வுன்னு இந்த ஆற்றல் போய் சொன்ன என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்களேன்.
இன்னும் உயர்வா சொல்றேன்.
இப்ப இது டச் ஆகி திருப்பி உனக்குள்ள வரப்போகுது, அதுல இருந்து ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் அப்பா நான் உயர்வான்ப்பா, நான் சிறப்பாப்பான்னு உனக்குள்ள வந்த என்ன ஆகும்?
இன்னும் பேர் எதுவும் இருக்கும்.
அப்ப உனக்குள்ள இது வரைக்கும் பெறப்படாத ஒரு அறிவு பெறப்படும், ஒரு பெரிய அனுபவம் பெறப்படும்.
கண்டிப்பா.
உண்மைதானே? ஏன்னா இப்ப நம்ம உடல்லாம் இறந்து போயிருக்கும், நாயோட உடல்லாம் இறந்து அழிவு போயிருக்கும். பாத்தீங்கன்னா பேசணும் வீடெல்லாம் போட்டோம்.
ஆமாங்க.
நான் கிட்ட போய் உட்கார்ந்து எடுக்கிறேன் அத்தை. உண்மையிலே நம்ம முதல்ல பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டா பத்தடி தள்ளி நிக்கணும். வா இது என்ன நாத்தம், வா கிட்டே போக முடியாது. அதே விஷயத்த இன்னைக்கு நான் கிட்ட போய் தொட்டு நான் தூக்கி வைக்கிறேன், பெருசா ஸ்மெல் தெரியல. அந்த நாத்தமே அடிச்சா கூட அந்த நாத்தத்தை ஏத்துக்க முடியுது. அந்த நாத்தம் பெரிய டிஸ்டர்பும் பண்ணல. ஏன் பண்ணல? ஏன்னா இப்ப அங்க நடந்தது ஒரு நிகழ்வு. அந்த உயிர் உடலை விட்டு பிரிஞ்சாச்சு, அந்த உடல் அடுத்த மாற்றத்துக்கு போயிருக்குது, ஒரு ப்ராசஸ் நடக்குது. அந்த ப்ராசஸ் நடக்கும் போது எந்த ஒரு பொருளும் அதுல இருந்து ஒரு ஏன்னா அதுக்கு மீறி சேர்க்கை, அளவுக்கு மீறி அதுக்குள்ள எல்லா உயிரும் உள்ள பின்னி பிறகு அதுல இருந்து வெளிப்படுற ஒரு ஸ்மெல். அந்த ஸ்மெல்ன்றது நாத்தம். அந்த நாத்தம்ன்றது என்ன, அந்த மாற்றத்துக்குரிய போகக்கூடிய ஒரு சுமார் ஒரு மலர்ல இருந்து வெளிப்படுற ஒரு மனமும் இதுல இருந்து வெளிப்படுற ஒரு நாற்றமும் ரெண்டுமே ஒண்ணு.
உண்மை.
அதுவும் மலருது, அது வந்து மனமா வீசுது, இதுவும் மலருது. இது மலர்ந்து மறைய போகுது, இது மலர்ந்து தெரிய போகுது, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே இல்லை. ஆனா ஆக மொத்தம் இதுல இதை வந்து நம்ம ஒரே மாதிரி பாக்குறதுன்றதுதான் ஒரு அறிவாளியோட ஒரு பெரிய தன்மை, ஒரு சயின்டிஸ்டோட ஒரு பெரிய ஒரு அறிவுன்றது அதுதான். எல்லாத்தையுமே ஆராய்ச்சி ஆராய்ச்சியாளர் பாருங்க, இதுதான் ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்கன்னா எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பான்.
கண்டிப்பா.
அப்ப எல்லாமே ஆராய்ச்சிக்கு உட்படுற ஒரு பொருள். அப்ப எல்லாமே ஆராய்ச்சிக்கு உட்படுற ஒரு பொருள்னா எப்படி அது கீழே மேல இருக்கும்?
இருக்க வாய்ப்பே இல்லைங்க.
நீ அப்படி ஆராய்ச்சி உட்பட பொருள் கீழே போட்டுருவான், பண்ண முடியும். ஏன்னா எல்லாத்துக்குமே ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா எல்லாத்துக்குள்ளயும் ஆராய்ச்சி பண்ண முடியும். எல்லாத்துக்குள்ளயும் ஆராய்ச்சி பண்ண ஒரு நிகழ்வு வெளியே வரும். உண்மைதானே? இதுல ஆராய்ச்சி பண்ண பிரயோஜனம் என்ன பொருள்?
உண்மைங்க.
நீ எதுவும் ஆராய்ச்சி பண்ண பிரயோஜனம் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குள்ளயும் ஒரே பொருள் தான் இருக்குது. நீ டேஸ்ட்னு சொன்னாலும் அதுக்குள்ளேயே அதான், நீ நான் மலம்னு சொன்னாலும் அதுக்குள்ளே அதான், நீ வாசனைன்னு சொன்னாலும் அதுக்குள்ளே அதான், நாத்தம்னு சொன்னாலும் அதுக்குள்ளேயே அதான். இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் நீக்கமற இங்க ஒரு பொருள் நிறைஞ்சிருக்குது. அதுக்கு பேரு ஆற்றல், அதுக்கு பேரு அசைவு, அதுக்கு பேரு உணர்வு, அதுக்கு பேரு ஏக்கம், அதோட மூலமான பேரு அன்பு. உயர்வா பாக்குற ஒரு தன்மை, எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய தன்மை, எல்லாத்துக்குள்ளே இருக்கிறது ஒருமையான ஒரு குணம். மாற்றன்ற ஒரு செயல் நிகழ்ந்து நிற்குது எல்லாத்துக்குள்ளேயும். இது ஒருமையா எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். அது அந்த பழத்துக்குள்ளேயே இருக்கும், இந்த மலத்துக்குள்ளேயே இருக்கும். இந்த நிகழ்வு எல்லாத்துக்குள்ளேயும் ஒருமையா இருக்கும். அப்படி ஒருமையா இருக்கிற பொருளை நீங்க ஒன்னா பார்க்கும் போது, உயர்வா பார்க்கும் போது எல்லா பொருளோட தன்மையும் எல்லா பொருளோட சிறப்பும் நம்மளால அறிய முடியும். இப்படி அறியணும் தான் இங்க எல்லா ஞானியும் சொன்னான். இப்போ எல்லாத்தையும் விட்டு விட்டதால் வந்த லாபம் ஒரு விஷயம் இருக்குது. இப்ப எல்லாத்தையும் விட்டு வரணும், கோவத்தை உண்ணும், காமத்தை உண்ணும், கர்வத்தை உண்ணும், ஆணவத்தை உண்ணும், திமிரை உண்ணும், அதை உண்ணும், இதை உண்ணும். நீ எல்லாத்தையும் நீ விட்டு விட்டதால் வந்த லாபம்னா எல்லாத்தையும் ஏத்துக்கினதால் வந்த லாபம்னு அர்த்தம்.
உண்மைங்கய்யா, இதுதான் சரியான வார்த்தை.
எதையுமே எதையுமே நாங்க துச்சமோ, எதையுமே அருவருப்பாவோ, எதையுமே துன்பமோ அப்படி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அறிவு வந்துக்குது என்கிட்ட. என்கிட்ட அந்த அளவுக்கு ஒருமை குணம் வந்துக்குது, என்கிட்ட அவ்வளவு அன்பு வந்திருக்குது. அதோட விளைவுனால எனக்குள்ள ஒரு பேரறிவு வெளிப்படுதுப்பா. ஏன்னா உன்னோட அன்பு அதீதமாக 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 இங்க எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற நன்மை வெளிப்பட்டுடும். அந்த நன்மை வெளிப்படும் போது எதையும் குறையாவும் எதையும் தாழ்வாவும் எதையும் இழிவாவும் உங்களால பார்க்க முடியாது.
உண்மை.
புரியுது புரியுதுங்களா? அப்போ ஒண்ணு உயர்வா பார்க்கும் போது மட்டுமே, எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும் போது மட்டுமே, எல்லாத்தையும் ஒருமையில பார்க்கும் போது மட்டுமே நம்ம அறிவும் நம்ம அனுபவமும் வேற லெவலுக்கு போகும். அப்படி பார்த்ததால் வந்த விளைவு தான் நான் எல்லா உடலுக்குள்ளேயும் எல்லா ஜடப்பொருளுக்குள்ளேயும் உயிர் இருக்குதுப்பா, அதுக்கு உணர்வு இருக்குதுப்பா. ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்போ ஒரு ஜடப்பொருளுக்கு நான் உயிர் இருக்குதுன்னு சொல்றேன். இப்ப உயிர் இருக்கு, உயிர் இருந்தா அது பேசணும் இல்லையா, அது நடக்கணும் இல்லையா, என்னென்னமோ சொல்றீங்க நீங்க.
ம். ம்.
ஆனா நீங்க எல்லாம் சொல்றீங்களே, இதெல்லாமே செஞ்சு தானே இருக்குது, எங்க செய்யாம இருக்குது? ஆனா நான் செய்யறேனே, நான் நடந்து போறேனே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க அசையாம நட பார்க்கலாம்.
சும்மா அசையாம நடக்க முடியுமா யாருனாலே? அது முடியாது.
இல்லைங்க.
நீங்க எந்த ஒரு டெஸ்ட் பண்ணாம சத்தம் போட முடியுமா?
இல்லைங்க.
முடியாது. அப்ப அது ரெண்டுத்தையும் இதை வச்சு நீ பண்ணி பாரு, நீ அதை தூக்கி நடந்து பாரு, உங்க கூட வரும்.
ஆமா.
அதை தட்டி பாரு, சத்தம் வரும். வந்துதா?
ஆமா.
இதைத்தானே உனக்கு நீ பண்ணுகிற. ரெண்டு பொருள் இருக்குது, ரெண்டு வச்சு அசைஞ்சினே போற, அசையாம போற, அசைதானே போற.
ம். அசைஞ்சுட்டுதான் போறேன்.
அதே போல சத்தம் போடுற, எது எது டச் பண்ணாம சத்தம் போட்டு நம்ம பார்க்கலாம். சொல்லு புரியுதா? உனக்குள்ள உயிர்னு ஒரு பொருள் இருக்குதுன்னு நீ உணர்ந்து அதை கொண்டு இந்த உடல் அசைக்கிற. அதே செயல ஜட பொருளை நீ தூக்கின்னு வர்றதுக்கு போற, நீ தட்டுற சவுண்ட் வருது, அதுக்கு உயிராவே நீயே இருக்கிற, நீயே அதுக்கு உயிர் இல்லைன்னு சொல்ற, நீயே அதை பயன்படுத்துற, நீயே அதை யூஸ் பண்ற, நீயே அதை பெற்று மகிழ்ச்சி அடைகிற. கேட்டா அதுக்குள்ள உணர்வு இல்லை, அதுக்கு எதுவுமே இல்லை நீயே சொல்ற. இது எவ்வளவு பெரிய ஒரு அறிவு சிறுமையான வார்த்தை பாருங்க.
ஒரு தாய் தன் குழந்தையே இல்லைன்னு சொல்ற மாதிரி.
ஆஹ் இப்ப உன் உன் குழந்தை அது, அதுக்கு உயிர் நீ கொடுக்குற, உனக்கு முழுக்க முழுக்க உனக்கு தேவையான நன்மையை கொடுக்குது, அதை வச்சுதான் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துனுக்குற. ஆனா அதுக்கு உயிர் இல்லப்பா, அதுக்கு உணர்வு இல்லப்பா, அது அதுதான் ரொம்ப கீழே சொல்லணும். இது ஏன் நம்ம சொல்லணும்? ஏன் நம்ம அதை அப்படி சிந்திக்கணும்? எப்பா இவ்வளவு பண்ணிச்சப்பா, என் கூட வந்திருக்குது, எனக்கு காப்பாத்திருக்குது, உண்மைதானே. ஒரு பெட்ஷீட்டா இருந்த குளிர்காலம், ஒரு பெட்ஷீட்டு போத்திக்கிற, அந்த குளிர் அடக்கமாச்சு. எது அடக்கமாச்சு உன்ன? நீ எடுத்து போத்தி எல்லாம் பண்ணாலும் அதுக்கு மேல ஒரு உருவம் இருக்குதுல்ல, அதானே பண்ணுச்சு.
ஆமா.
இது அசைஞ்சுதான், நீ தான் எடுத்து போத்திக்கிற, அசைஞ்சுதான் எல்லா அசைவும் வந்தது.
ஆமா.
அதுல அதுல ஒரு உதரம் ஒரு சத்தம் வேற வரும், வந்துச்சா?
ஆமா.
நீ பண்ண அதான் வந்தது. ஆக மொத்தம் அந்த பொருள்ன்றது உடலு, நீ என்பது அதுக்கு உயிர். புரியுதா?
உண்மைங்க.
உனக்கு உடலு, உனக்குள்ளிருந்து வெளிப்படுற இந்த அசைவு, இந்த ஆக்ஷன்ஸ் தான் உனக்குள்ள இருக்கிற உயிர். ஆக மொத்தம் அந்த உள்ள இருக்கிற அசைவுக்கு இந்த உடல் அசைது, வெளியிருந்து நீ ஒரு பொருளை எடுத்து அசைக்கிற, அதனால அந்த பொருள் அசையுது. அப்ப அந்த பொருளுக்கே உயிர் கொடுக்கறன்னு நீ தான். இப்ப நீயும் அதுக்கு உயிர் இல்லைன்னு சொன்ன, அதை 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 கொண்டு சுகம் அடைஞ்சிருக்கிற, அதை கொண்டு பயன்படுத்திக்கிற, அதை கொண்டு எல்லாமே பண்ணிருக்கிற. ஆனா அதை கேட்டா அதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா நீ உனக்குள்ள என்னென்ன இருக்குது எல்லாமே அதுக்குள்ள இருக்குது. அது சத்தம் போடுமா? போடுது. அது அழகா இருக்குதா? இருக்குது. அதுக்கு ஒரு வெயிட் இருக்குதா? இருக்குது. அதுக்குள்ள சத்தம் இருக்குதா? இருக்குது. அதுக்கு நேரம் இருக்குதா? இருக்குது. அது ஒரு நாள் இறந்து போகுமா? ஆமாப்பா, அது கொஞ்சம் மாசம் பழுது போயிடும், அதுவும் ஆயிடும். இப்ப இவ்வளவும் சொன்ன நீ, அப்ப அதுக்கு உயிர் இருக்குது, அது உணர்வு இருக்குது, நம்ம மட்டும் ஏன் புரிஞ்சுக்க முடியல? ஏன்னா ஒரே விஷயம் தான், நம்ம உன்னை உயர்வா பார்க்கல. உன்னை எந்த அளவுக்கு நீ உயர்வா பாக்குறியோ அந்த உயர்வோட தன்மையை உனக்குள்ள இருக்கிற ஒரு பேரறிவு வெளிப்பட்டு எல்லாத்தோட உயர்வும் எல்லாத்து உள்ள இருக்கிற ஒரு பெரிய விஷயத்தையும் உனக்கு பட்டவர்த்தமா காட்டும். அப்படி காட்டும் போது மட்டும் தான் உனக்கு அதை புரிஞ்சுக்க முடியும். இதுதான் உன் திரை நீங்கிறதுக்கான ஒரு அர்த்தம். அது எப்ப நடக்கும்? உன்னை உயர்வா பார்க்கும் போது, உன்னை சிறப்பா பார்க்கும் போது, உன்னை பெருசா பார்க்கும் போது மட்டுமே இந்த நிகழ்வு நம்ம உடம்புக்குள்ள நடக்கும்.
உண்மைங்க.
உண்மைதானே? இப்போ நம்ம அப்போ எல்லாத்தையுமே உயர்வாகவும் சிறப்பாகவும் பெருசாகவும் பாத்தீங்கன்னா இங்க எல்லா பொருளுக்குள்ளயும் உயிர் இருக்குதுப்பா. இறைவன் நீக்கமற நினைச்சுக்கிறான், நீக்கமற நினைச்சுக்கிறான். மூச்சுக்கு முப்பது தடவை சொன்னா கூட அதை ஆமான்னு மட்டும் ஏத்துக்க மாட்டோம், சொல்றவங்களே ஏத்துக்க மாட்டாங்க.
கண்டிப்பாங்க.
இது ஏன்னா அன்புன்ற ஒரு விஷயம் வெளிப்படல. ஒருமை குணம்ன்றது என்னன்னு யாருக்குன்னு தெரியல. ஒருமை குணம் வந்து அன்பு வெளிப்பட்டா அப்போ இந்த பேரறிவு உங்க எல்லாருக்குள்ளயும் வெளிப்பட்டு இங்க எல்லா உடலுமே எல்லா பொருளுமே இங்க எல்லாமே உயிரா இருக்குது, எல்லாமே ஒன்னா இருக்குது, எல்லாமே ஒருமை குணத்துல இருக்குதுன்றது நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், இதை உணர முடியும். இதை உணர்ந்து தெரிஞ்சு நம்ம எல்லாரும் எல்லாத்தையுமே உயர்வா பார்க்கணுன்ற எண்ணத்தை வளர்த்துனீங்கன்னா நம்ம எவ்வளவு பெரிய உயர்வு அப்படின்றது நம்மளால அறிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இந்த உலக உயிரெல்லாம் நித்தியமான பேரும் நிலைக்கு தான் போகணுன்ற ஒரு வார்த்தையை நம்மளால சொல்ல முடியும். சொன்னா இது நடக்குன்ற ஒரு பெரிய நம்பிக்கை உங்க எல்லாருக்குள்ளயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். ஏன்னா எல்லாமாவும் இருக்குது, எல்லாமே இருக்குது, இங்க எல்லாமாவும் இருக்குது, இந்த உடலாவும் இருக்குது, இந்த உயிராவும் இருக்குது, இந்த தேகமாவும் இருக்குது, இதுல இருந்து வர வார்த்தையாவும் இருக்குது, இந்த சொல்லாவும் இருக்குது. இந்த சொல்லு நடக்குன்ற ஒரு பேரறிவு உங்க எல்லாருக்குள்ளேயே வரும். எல்லாரும் நித்தியமான பேருமை நிலைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் போகும். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றிங்க.